இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.
உயர்நீதிமன்ற கிளை ஆணை பிறப்பித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். ஹரிகிருஷ்ணன், இந்த நீட் விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்துள்ள உத்தரவு குறித்து சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட சென்னையைச் சேர்ந்த தருண் மோகன் என்பவர் தன் மீதான வழக்கை ரத்து செய்யக்கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான விசாரணை தான் இன்று நீதிபதி புகழேந்தல் புகழேந்தி முன்பாக நடைபெற்றது. இதிலே ஒன்றிய அரசின் சார்பிலே வழக்கறிஞர்கள் வாதிட்டார்கள். அதே போன்று மாநில அரசின் சார்பிலும் சிபிசிஐடி காவல்துறை சார்பிலும் பல்வேறு வழக்கறிஞர்கள் இந்த வாதங்களை முன்னெடுத்து முன்னெடுத்து வாதிட்டார்கள். இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு நீதிபதி பல்வேறு விவரங்களை தற்போது அறிவுறுத்தல்களையும் விவரங்களையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். சிபிசிஐடி போலீசார் கேட்ட ஓஎம்ஆர் சீட் விவரங்களை இன்னும் ஒன்றிய அரசு தரவில்லை என அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் ஒன்றிய அரசின் சார்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே வந்து நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் நீதிபதி வந்து அவருடைய வாதங்களிலே நீதிபதி அவர்கள் வந்து தங்களுடைய அந்த தீர்ப்பின் வழக்கினுடைய வாதங்களிலே அவர்கள் முன்வைக்கும் பொழுது செய்தி ஊடகங்கள் சரியாகத்தான் செய்திகளை வெளியிட்டுள்ளது, அது என்ன தவறு இருக்கிறது என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு முன்னதாக வந்து ஒன்றிய அரசின் சார்பிலே வாதிட்ட வழக்கறிஞர்கள் இந்த நீட் தேர்வு தேர்வு முறைகேடு குறித்து செய்திகள் வந்து பல்வேறு ஊடகங்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டு செய்திகள் வெளியிடப்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பதிலளித்து அவர் பேசியிருந்தார். அதே போன்று தமிழகத்தில் மாணவிகள் அணிந்து வரக்கூடிய அணிகலன்கள் கலட்டி ஆராய்ந்து ஆய்வு செய்யும் நீங்கள் இந்தியாவில் இல்லாத ஒரு மாணவருக்கு மூன்று மாநிலங்களில் தேர்வு எழுதியதை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிற கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் மட்டும் இல்லாமல் அந்த முகவரியில் தேர்வு எழுதினார் என்ற என்பதற்கான ஆதாரங்களை ஏன் நீதி இன்னும் வரைக்கும் தாக்கல் செய்யப்படவில்லை என்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நவீன தொழில்நுட்பங்களை வைத்து ஏன் போலியாக தேர்வு எழுதிய ஆதார் கார்டுகளை விவரங்களை உங்களால் சேகரிக்க முடியவில்லை என்கிற கேள்வியையும் அவர் முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி இந்த வழக்கில் என்ன ஆவணங்களை தேசிய தேர்வு முகமையிடம் கேட்டு விண்ணப்பித்தீர்கள், அதற்கான ஆவணங்கள் எங்கே என்று கேள்வி எழுப்பினார்கள். இந்த வழக்கு இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் சிபிசிஐடி போலீசார் முறையாக கையாளவில்லை, ஐந்து வருடங்களாக விசாரணை சரிவர நடத்தப்படவில்லை என்பது தெரிய வருகிறது. உரிய ஆவணங்கள் கேட்டு நீட் தேர்வு முகமை தரவில்லை என்றால் முகமை அதனை தரக்கோரி எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பித்திருக்கலாம் அல்லது நீதிமன்றத்தின் உதவியை நாடி இருக்கலாம். எதுவுமே செய்யாமல் குற்றவாளிகள் காலத்தை வீணடித்து வந்துள்ளது என தெரிய வருகிறதாக நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு தேசிய தேர்வு முகமை வழக்கில் பத்தொன்பதாம் தேதிக்குள் சிபிசிஐடி கேட்கும் அனைத்து ஆவணங்களையும் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதுபோல சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் என்னென்ன முன்னேற்றம் உள்ளது, இறுதி அறிக்கை தாக்கல் செய்வது குறித்தும் அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும், நீதிமன்றத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கானது தற்போது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி காவல்துறை கேட்கக்கூடிய ஆவணங்களை வந்து உடனடியாக வழங்க வேண்டும், விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும், விரைவிலே அதற்கான அறிக்கைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என பல்வேறு சாராம்சங்களை கொண்டு இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணைக்காக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.